Hi friends, welcome back to Joyal Prince Kitchen. இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான நல்ல சூப்பரான ஒரு கீரை கூட்டு தான் நம்ம பண்ணியிருக்கோம். டேஸ்ட் வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி பண்ணோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த சூப்பரான கீரை கூட்டை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்காக ஒரு குக்கரில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. நான் எப்போவுமே துவரம் பருப்பும் மசூர் பருப்பும் கலந்து தான் வச்சுருப்பேன். மசூர் பருப்பு வந்து நம்மளுக்கு ரொம்பவே நல்லது, அதனால் நான் ரெண்டையும் கலந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து துவரம் பருப்பு மட்டும் எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்கோங்க. இதை இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கழுகிடலாம். கழுகிட்டு இதோட நம்ம நாலாக கட் பண்ண ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதோட நம்ம தண்ணி சேர்த்து பருப்பை வந்து நல்லா வேக விட்டுடலாம். நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ குக்கரை நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு ஃப்ளேம் மட்டும் நீங்கள் ஹையில் விட்டுட்டு ஒரு நாலு விசில் வந்து சிம்மில் வச்சுட்டு எடுத்தீங்கன்னா பருப்பு இந்த அளவுக்கு நம்மளுக்கு கரெக்டாக வெந்து வந்திருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மத்து போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ கீரை கூட்டு பண்ணுறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ இதோடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை நான் சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த வெங்காயத்தையும் சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நான் அரை கட் அளவுக்கு கீரை எடுத்திருக்கேன். நான் வந்து இன்னைக்கு அரைக்கீரையில தான் பண்ணுறேன். நீங்கள் வந்து எந்த கீரையில் வேணாலும் பண்ணலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கீரையை சேர்த்துட்டு இது கூடவே தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நம்ம இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதை வந்து நீங்கள் முருங்கைக்கீரையில் கூட பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு கீரை சேர்க்குறப்ப அதிகமாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சமாக வெந்து வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கம்மியாயிடும். இப்போ கீரை வந்து ஒரு நாலு நிமிஷத்துக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதோட நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இதோட இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வந்து குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு வாட்டி இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம்.
இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ நம்ம இதோட வேக வச்சு எடுத்து வச்சிருந்த பருப்பை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பருப்போட அந்த கீரை எல்லாமே நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பருப்பு வேக வச்சு அந்த குக்கரை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு நாலுல இருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த கீரை வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நாலுல இருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கீரை வந்து நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ பார்த்தாவே தெரியுது பாருங்க, கீரை வந்து நல்லா தள தளன்னு இருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கீரையை இப்போ நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ரொம்பவே ஹெல்த்தியான அரைக்கீரை கூட்டு வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நல்ல ஒரு சூடான சாதத்தோட நிறைய கீரையை தாராளமாக போட்டுட்டு தொட்டுக்க சிம்பிளாக ஒரு ஊறுகாய் வச்சுட்டு சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸ்க்குமே இந்த மாதிரி நம்ம கீரை கூட்டை ரெடி பண்ணிவிட்டு நல்ல சாதத்தில் போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் போட்டு நல்லா கலந்து அவங்களுக்கும் பேக் பண்ணி கொடுத்து விடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டான இந்த ஹெல்த்தியான அரைக்கீரை கூட்டை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.